ராமராமா. திங்கட்கிழமை இன்றைய தினம் ஜூலை 28ஆம் தேதி, ஆடி மாதம் 12ஆம் தேதி, சதுர்த்தி திதி. இன்னைக்கு பூர நட்சத்திரம், வரியான யோகம் 18 வினாடி கார்த்தால, பிற்பாடு பரீக யோகம், வணிஜகரணம். ஆடிப்பூரம் ஆண்டாள் நாச்சியார் அவதாரம் பண்ணதான புண்ணிய தினம். தன்னுடைய பக்தியினால, உண்மையான தூய்மையான பக்தியினால சாட்சாத் வைகுண்டநாதனான வைகுண்டவாசியான பரமாத்மாவையே கணவனாக அடைந்தாள் ஆண்டாள் நாச்சியார். ஒருவனுக்கு உண்மையான தூய்மையான பக்தி இருந்தது அப்படின்னா பரமாத்மா பகவான் தன்னையே கொடுக்கறான் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இது. ஆண்டாள் சந்நிதியில போய் ஆண்டாளை நமஸ்காரம் பண்ணி வந்தனம் பண்ணி பிரார்த்திக்கணும். நம்மளுக்கும் அந்த மாதிரி பக்தி ஏதோ சிறிதளவாவது அந்த பக்தி கிடைக்கணும். பகவானுடைய சரணத்துல அந்த மாதிரி ஒரு பக்தி நம்மளுக்கு சித்திக்கணும்னு பிரார்த்தனை பண்ணணும் ஆண்டாள் இடத்துல. ஆடிப்பூரம் இன்னைக்கு. நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை சிருங்கேரி ஆச்சாரியாள் சன்னிதானம் ஸ்ரீ ஸ்ரீ விதுசேகர பாரதி சுவாமிகளினுடைய வர்த்தந்தி.